டேய் ரவி, டேய் என்ன கூப்பிட கூப்பிட அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்கான். டேய் ரவி, காது கேக்குதா இல்லையா? ஹேய் சொல்லு ராஜீவ். டேய் அப்பா, நான் உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசனையில மூழ்கி இருக்க மாதிரி தெரியுதே, என்னடா திங்க் பண்ணிட்டு இருக்க சொல்லு. இல்ல ராஜீவ், எங்க பெரியயாவுக்கு ஹார்ட் அட்டாக். டேய் என்னடா சொல்ற, சதாசிவா அங்கிளுக்கு ஹார்ட் அட்டாக்கா? என்ன சதாசிவா அங்கிளா? என்னடா சொல்ற? அப்ப பெரியயாவை உனக்கு முதலே தெரியுமா? ஏ ஆமாடா, அவர் எனக்கு சொந்தக்காரர் தான். எப்படி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு திடீர்னு? டேய் ராஜீவ், முத எனக்கு இதுக்கு பதில் சொல்லு. நீ ஏன் என்கிட்ட அன்னைக்கே சொல்லல பெரிய அவனோட அங்கிள்னு? ஏய் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு தான் அன்னைக்கு சொல்லல, அதனால என்னப்போ? டேய் முத சொல்லு, எப்படி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அங்கிளுக்கு? எல்லாத்துக்கும் காரணம் அந்த மேனேஜர் பாஸ்கரன் தான். அவனை நம்பி ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணாரு, அதை ஃபுல்லா எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடி போயிட்டான். அவன் மட்டும் என் கையில சிக்கட்டும். என்ன ஒரு கோடி அடிச்சுட்டு விட்டானா? அவனை சும்மாவே விடக்கூடாதுடா. ஆமா, நீ ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? எப்படி பிடிக்க போற? அதைத்தான் ராஜீவ் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா அவன் ஏதாவது ஒரு க்ளூ விட்டுட்டு தான் போயிருப்பான். அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஈஸியா அவன் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிடலாம். டே ரவி, எனக்கு தெரிஞ்ச ஒரு சிபிஐ ஆஃபீஸர் இருக்காரு. அவர்கிட்ட சொன்னோம்னா இந்த மேட்டர் வேகமாவே முடிச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா அவங்க தான் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் ட்ரேஸ் பண்ண முடியும். ஸோ அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமாடா, இதுவும் நல்ல ஐடியா தான். ஓகே ராஜீவ், அந்த சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட சொல்லி உடனே இந்த வேலையை ஆரம்பிக்க சொல்லு. கண்டிப்பா அவனை வேகமா கண்டுபிடிக்கணும். சரி ஓகேடா, அந்த விஷயத்தை ஃப்ரீயா விடு, நான் பாத்துக்கிறேன். சரி வா, நம்ம போய் அங்கிளை பார்த்துட்டு வருவோம். சரிடா வா போலாம்.
ஏ ரவி வாடா. என்ன இந்த பக்கம்? சார் வீட்டு பக்கம்லாம் வந்திருக்கீங்க, எங்களெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஏய் ஷாலினி, கிண்டல் பண்ணாதப்பா. அப்புறம் இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு ராஜீவ்.
ஓ, உன்னோட எம்டி ஃப்ரெண்டு இவர் தானா?
என்னது எம்டி ஃப்ரெண்டா? டேப்பா என்னடா சொல்லி வச்சிருக்க? ஹே அது ஒன்றும் இல்லை ராஜீவ், நீ என்னோட எம்டியா இருந்தில அதை தான் சொல்றான். டேய் எனக்கு புரியுதுடா, ஒரு விஷயத்த கூட விடுறது இல்ல, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுறது. ம் ஃப்ரெண்டு தானா? டேய் அப்பா கொஞ்சம் அமைதியா இருடா. சரிங்க சார், நீங்க நடத்துங்க நடத்துங்க.
என்ன சொல்றாரு உன்னோட எம்டி ஃப்ரெண்டு?
ஹே ஷாலினி, வாயாடி. பெரிய எங்க இருக்காரு? ராஜு பெரிய பார்க்கலாம் வந்திருக்கான்.
ஹாய் எம்டி ஃப்ரெண்ட், எங்க அப்பா மேலே தான் இருக்காரு, மேலே ரூம்ல போய் பாருங்க. ம்
அதான் சிவா அங்கிளுக்கு இப்படி ஒரு வாயாடி பொண்ணா நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா.
என்ன அங்கிளா? எங்க அப்பா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா?
ஆ எனக்கு தெரியும் ஷாலினி, நம்மளாம் ரிலேட்டிவ்ஸ் தான். அங்கிள் எனக்கு தூரத்து சொந்தம்.
ஓ அப்படியா? எங்க அப்பா என்கிட்ட சொன்னதே இல்லையே. சரி ஓகே, மேலே அப்பா ரூம்ல இருக்காரு, போய் பாருங்க.
அப்பா வாடா போலாம், விட்டா நீ பேசிக்கிட்டே இருப்ப. பொறாமடா உனக்கு, வா போலாம். பெரியா அட வாப்பா ரவி. ராஜீவ் வாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹலோ அங்கிள், அதை நான் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு? Are you all right? ஆ நல்லா தான்ப்பா இருக்கேன். எனக்கு என்ன? என்ன அங்கிள், நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், நீங்களே எப்படி இருக்கலாமா? நீங்களா எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு உன் கூட எவனோ தூக்கிட்டு போயிட்டான்றக்காக டென்ஷன் ஆகலாமா? அவனை எப்படி பிடிக்கலன்னு தானே நீங்கள் யோசிச்சிருக்கணும்.
<laughs> அதுவும் சரிதான்ப்பா. என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு ப்ரெஷர் அந்நேரம் நம்பி மோசம் போயிட்டோமே அப்படின்னு. எதை வேணாலும் மன்னிச்சிடலாம் ராஜீவ், ஆனால் நம்பிக்கை துரோகம் பண்ணுறது மட்டும் நம்மளால மன்னிக்கவே முடியாது. ஃப்ரீயாக விடுங்க அங்கிள், எனக்கு தெரிஞ்ச சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் கண்டிப்பாக அந்த ஆளை வேகமாகவே பிடிச்சி கொடுத்துருவாரு. உங்களோட ஒன் க்ரோரும் கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்துடும். டென்ஷன் எடுத்துக்காம ஃப்ரீயாக இருங்க. டேப்லெட் போட்டிங்களா?
அப்பா.
இது புதுசாக இருக்கு. என்னம்மா பூஜா?
அப்பா, உங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல, பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. நீங்க எதுக்கு இப்போ தரையில இறங்கி நிக்கிறீங்க? ம், இன்னும் டேப்லெட் கூட போடல. கரெக்ட் டயத்துக்கு டேப்லெட் போடணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க என்ன சின்ன பிள்ளையாப்பா? உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
அம்மா பூஜா கோவப்படாத. பத்மா போய் டேப்லெட் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காமா. அதுவும் இல்லாமல் நான் இப்போ வரைக்கும் ரெஸ்ட் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ நேரம் தான் படுத்தே கிடக்குறது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா இல்லையா? அப்புறம் ராஜீவ், உனக்கு இவ்வளோ தெரியாதுல, இவ தான் என்னோட சின்ன பொண்ணு பூஜா. ம், சரியான ஆங்கிரி பேர்டா இருப்பா போலயே. அக்கா அமைதியான பொண்ணு மாதிரி தெரியா, தங்கச்சி பயங்கர ஆங்கிரியா இருக்காளே.
ஏய் ஹலோ, யார் மணி? என்னை பார்த்து ஆங்கிரி பேர்ட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இம்மா பூஜா அப்படிலாம் பேசக்கூடாது. இந்த பையன் நம்மளோட சொந்தக்கார பையன் தான். உனக்கு மாமா பையன் முறமா மச்சான்னு கூப்பிடணும்.
ம், என்ன முறையோ, மச்சான் கிச்சான்லாம் என்னால் கூப்பிட முடியாது. இவன் பேர் ராஜீவ் தானே, ராஜீவ் தான் கூப்பிட முடியும். ஓகேவா ராஜீவ்?
சரிங்க ஆங்கிரி பேர்ட், நீங்க எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு ஓகே தான்.
அப்போ பாருங்கப்பா, என்ன ஆங்கிரி பேர்ட்னு சொல்கிறாங்க.
ஏய் பூஜா, அதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்காத. இவன் எப்பயுமே இப்படிதான் காமெடியா பேசிட்டு இருப்பான். டேய், ஒரு மனுஷன் எவ்வளவு எஃபோர்ட் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு செகண்ட்ல காமெடி பீஸ் ஆக்கிவிட்டேடா நீ. பரா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறீங்களா? சரி, என்னால உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையுதுன்னா அதுவும் நல்லது தானே, நல்லா சிரிங்க. ஹே பூஜா, அப்படின்னு நீ பார்க்க தேவதை மாதிரி தெரியுற என் கண்ணுக்கு. உன்னை ஆங்கிரி பேர்ட்னு சொல்லி வம்பிழுக்கிறதுல எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
இவன் என்ன நம்மளை திங்க போறதுன்ட்டு பார்க்குறான்.
ஏய் ராஜீவ், என்ன பூஜாவே உத்து பார்த்துக்கிட்டு இருக்க? அவ அப்படி தாண்டா பேசுவா. அவளும் அப்படிதான், நீயும் அப்படிதான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர்ஸ். டேய் மச்சான், நீ இப்ப சொன்ன பாரு, இந்த வார்த்தை கொஞ்சம் ஆறுதலா இருக்குடா.
என்ன?
ஒண்ணும் இல்லை மேடம், நான் இங்கே பேசிக்கிறேன். நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். போய் உங்க அப்பாவுக்கு டேப்லெட் எடுத்துட்டு வாங்க, போங்க.
சரி ஓகேப்பா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன். ம்.
சரிம்மா.
ஹே ஹலோ, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அப்பா டேப்லெட் போட்டிங்களா?
ஆதி, அங்கிளோட ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே மாதிரி வந்து கேட்குறாங்களே. அங்கிள் முதல்ல போய் டேப்லெட் போட்டுருங்க, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஒரு வழி ஆக்கிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
ஏய் ஷாலினி, இப்பதான் பூஜா வந்து இதே கேள்வி கேட்டுட்டு போனான், அதனால தான் அவன் அப்படி சொல்றான்.
ஓ அப்படியா? ஏங்க
சொல்லுமா பத்மா.
யார் இது? ராஜீவா? ஹலோ ராஜீவ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஏதோ இருக்கம்பா, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருதா, இப்போதான் நமக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அப்புறம் ஏங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துருவோமா?
என்னம்மா ஆரம்பிச்சிட்டியா? என்ன திடீர்னு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுங்கிற?
ஏங்க, உங்களுக்கு நல்லபடியாக சரியாயிடுச்சுன்னா கோயிலுக்கு வரேன்னு வேண்டியிருந்தேன். கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துருவோங்க.
அதுவும் சரிதான் பெரியய்யா, கோயிலுக்கு போயிட்டு வரதான் நல்லது. உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன, ரவியே சொல்லிட்டான், கிளம்புவோம், எல்லாரும் சேர்ந்து போவோம். என்னப்பா சொல்றீங்க? I am also ready uncle, எப்போ போலாம்?
ஏய் ராஜீவ், கம்பெனில ஒர்க்லாம் அப்படியே கிடக்குடா, நம்மளும் போனோம்னா எப்படி? ஏப்பா அதெல்லாம் விடுடா, வந்து பாத்துக்கலாம். ஒரு நாள் தானே, ரிலாக்ஸா போய் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு வந்த மாதிரிக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
ஏய் ஆமாடா ரவி, ஃபேமிலியோட வெளியில போனோம்னா நல்லா ஜாலியா இருக்கும். வாப்பா ப்ளீஸ்ப்பா.
இல்ல ஷாலினி, அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ராணி கிட்ட நான் பேசுறேன் ரவி, எல்லாரும் போறோம், இதுதான் ஃபைனல். ஓகே, எல்லாரும் நாளைக்கு ரெடியா இருங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம்.
ஏய் ஜாலி.
பாருடா உன் ஆள் எவ்வளவு ஹாப்பியா இருக்கான்னு. டேய் கொஞ்சம் அமைதியா இரேண்டா. இவன் ஒருத்தன் எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு. ம் ஓகே அங்கிள், அப்ப நாங்க இப்ப கிளம்புறோம், நாளைக்கு பாப்போம் அங்கிள். சரிங்க அங்கிள், அப்ப நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம், நாளைக்கு பாப்போம் அங்கிள், பாய். சரிப்பா கிளம்புங்க, நாளைக்கு பாப்போம்.
அம்மா பூஜா, பூஜைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சா கார்ல? அம்மா அது பின்னாடி ஷாலினி அக்கா எடுத்துட்டு வராமா, அவ தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சா, இன்னும் கொஞ்ச நேரத்தை கொண்டு வந்துருவா.
என்னம்மா கிளம்பியாச்சா? இங்க என்ன நின்று டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, அம்மா பூஜை பொருள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதான் ஷாலினி அக்கா எடுத்துட்டு வரான்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க கிளம்பிட்டீங்களாப்பா?
நான் கிளம்பிட்டேம்மா. சரி நான் போய் கார்ல உட்காரேன், நீங்க வாங்க.
எங்க போனா இந்த ஷாலினி பொண்ணு, இவ்வளோ நேரம் ஆச்சு? பூஜா போய் பார்த்துட்டு வா. அம்மா காரில் உட்காரண்டா, கால்லாம் வலிக்குது. போய் பூஜை பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்த்துட்டு எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும் போங்க. சரிம்மா, நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஷாலினி, ஷாலினி. ஏய் என்ன பூஜா, எதுக்கு கூப்பிட்டுட்டு இருந்த? ஷாலினி, பூஜை பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தியே, ரெடி ஆயிடுச்சான்னு அம்மா கேட்க சொன்னாங்க. ரெடி ஆயிடுச்சா? இன்னும் நீ மட்டும் வந்திருக்க? ஹே பூஜா, நான் அப்பாதே பூஜை சாமான்லாம் காரில் எடுத்து வச்சிட்டேன். ஓ அப்படியா, நீ இன்னும் எடுத்துட்டு வரலன்னே நான் நினச்சிட்டு இருக்கேன். சரி வா போவோம். ஏய் என்ன விளாடுறியா? இன்னும் ரவி வரல, ராஜீவ் வரல, அவங்களாம் வரட்டும், வந்த பிறகு நம்ம போவோம். ம் சரிதான், உள்ள போய் உட்காந்து என்ன செய்ய, கொஞ்ச நேரம் இங்கே காத்தோட்டமா நிற்போம். ஏன் இன்னும் ரவி வரல? ரவிக்கு கால் பண்ணி பாத்தியா? அடியே பொறுடி, சரமாரியா கேள்வி கேட்காதடி, பொறு, வந்துருவான் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆள்னி அழகா ஆஃப் சாரி கட்டி வந்திருக்கா, நம்மளும் அப்படி ஏதாவது மேக்கப் பண்ணா நல்லா இருக்குமே. ராஜீவ் வருவான்ல? அச்சோ, இப்போல்லாம் எனக்கே தெரியாம அந்த ராஜீவை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இது என்ன ஒரு புது வித்தியாசமான அனுபவமா இருக்கே, ஒரு புது விதமான உணர்வா இருக்கு. இதுக்கு பேர் தான் தெரியல, என்னன்னு தெரியல. அவனை பார்க்கணும் போல இருக்கு. ஒரு நாள் தானே பார்த்தோம். சரி இன்னைக்கு வருவான்ல, கண்டிப்பாக அவன் கூட பேசணும். நேற்று மாதிரி கோவப்படாம நல்லா சிரிச்சு சந்தோஷமா பேசணும். ஏய் என்னடி அங்கிட்டு திரும்பி நீ புலம்பிக்கிட்டு இருக்க? ஏய் ஷாலினி, நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடவா? இன்னும் அவங்க வரல, இல்லை டைம் இருக்குல்ல. ம் என்னவா பூஜா முகத்துல சிரிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. ராஜீவ் வராருனா? ஹே போடி, நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காத, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். <laughs> அந்த ராஜீவை பார்த்ததுலேருந்து இவளும் ஒரு மார்க்கமாக தான் தெரியுறா.